Hi viewers, இன்றைக்கி நம்ம சேனலில் சுட சுட இட்லிக்கு ரோட்டுக்கடை ஸ்டைல் கார சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமில் பாதி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. 3 பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 7லேருந்து 8 காஞ்ச மிளகா, 6 பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்து வந்ததும் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வெளியில் வரும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா ட்ரை ஆகும்போது அடியில் பிடிச்சிரும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான தண்ணி இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன்.
தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுங்க. ரொம்ப கொதிக்க விட வேணாம். ஒரு கொதி வந்ததுமே ஒரு குழிக்கரண்டி அளவு இட்லி மாவை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரோட்டுக்கடை ஸ்டைல் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.